Welcome to Tamil Thuruppu. இது உண்மை தகவல். நான் உங்கள் தோழன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, SIR form எப்படி ஃபில் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க தோழர்களே, ஆன்லைனில் SIR form எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு ஓட்டர் ஐடின்னு போட்டுக்கோங்க. போட்டோன்னே நம்மளோட கவர்மெண்ட் Official வெப்சைட் வந்துடும். இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜில் நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஓரத்தில் SIR ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்திருக்கு. இந்த லிங்க் இந்த லிங்க் மூலியமாக தான் இப்போ நம்ம போய் நம்மளோட ஃபார்ம் ஃபில் பண்ண போகிறோம். ஓகேங்களா? Search your name in last எஸ்ஐஆருக்கு இதில் போய் பார்க்கணும். நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ பண்ணியிருக்கோம் ஆஃப்லைனில் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு. அதோட லிங்க்கை நான் மேலே கொடுக்குறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் போய் அந்த வீடியோ பாருங்கள். இப்போ ஆன்லைனில் எப்படி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஃபில் எனும் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்ட்டு இந்த இடத்துல போய் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட EPIC number or mobile number, இது ரெண்டுத்துல எதனா ஒன்று கேட்கும். இது ரெண்டுத்துல எதனா ஒன்று கொடுக்கலாம். உங்களுக்கு உங்களோட ஓட்டர் ஐடி இல்லைனா உங்களோட மொபைல் நம்பர் எது வேணால் கொடுங்க. நான் இப்போ என்னோட ஓட்டர் ஐடி கொடுக்குறேன். நான் என்னோட ஓட்டர் ஐடியை என்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ கேப்சா கோடு என்ட்ரு பண்ணுறேன். ஒன்ஸ் கேப்சா கோடு என்ட்ரு பண்ணோடனே ரிக்வஸ்ட் ஓடிபி நான் கொடுக்குறேன். ரிக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தோடனே எனக்கு ஓடிபி வந்துடும். இந்த ஓடிபியை நான் என்ட்ரு பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் சைன் அப் பண்ணலனா உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் சைன் அப் பண்ணிக்கணும். எப்படி சைன் அப் பண்ணுறதுன்னு ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கும் நான் மேலே கொடுக்குறேன். நீங்கள் அது மூலியமாக எப்படி சைன் அப் பண்ணுறதுன்னு பார்த்துக்குங்க. ஒன்ஸ் நான் இப்போ கொடுத்துட்டேன். இப்போ கொடுத்துட்டு நான் வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஒன்ஸ் இப்போ நான் கொடுத்த உடனேவே இப்போ இந்த இந்த ஷீட் ஓப்பன் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார் ஓவர்சீஸ், ஒருவேளை நீங்கள் ஃபாரினராக இருந்தால் இந்த இடத்துல கிளிக் பண்ணி போகணும். இல்லை நீங்கள் இந்தியனாக இருந்தால் எந்த ஸ்டேட் அப்படின்னு கேட்கும். இப்போ இந்த ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் இப்போ SIR ஃபார்ம் போயின்னு இருக்கு. அதனால தான் இந்த ஸ்டே இந்த ஸ்டேட்டை மட்டும் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு, அதனால தமிழ்நாடு கொடுத்துருக்கேன். தமிழ்நாடு கொடுத்தோன்னே நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்டிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஓகேங்களா? இப்போ நீங்கள் அங்கே என்ன கொடுத்தீங்களோ அதே டீட்டெயில்ஸை திருப்பி இங்கே கொடுங்க. என்னோட ஓட்டர் ஐடி நம்பரை நான் இங்கே என்டர் பண்ணிட்டேன். இங்கே என்டர் பண்ணி முடிச்சோடனே சர்ச் அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. இப்போ என்னோட மொத்த டீட்டெயில்ஸ் வந்துருங்க. ப்ரீ ஃபில்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஆல்ரெடி அவங்களே ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க. இதில் நம்ம எதுவும் ஃபில் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. உங்களோட பெயர் இருக்கும், அடுத்தது உங்களோட வந்து ஓட்டர் ஐடி நம்பர், அதுக்கடுத்தது சீரியல் நம்பர், எந்த சீரியல் நம்பர்னா எந்த இதுல இருக்கீங்க, அதுக்கு அடுத்தது வந்து பார்ட் நம்பர், என்ன பார்ட்டு, அப்புறமேட்டு அந்த நீங்கள் பூத்தோட பேர், அதுக்கு அடுத்தது ஏசி நம்பர், அதுதான் உங்களோட ஏரியாவோட நம்பர். ஓகேங்களா? அது என்ன நம்பர், அப்புறமேட்டு என்ன ஸ்டேட் எப்படின்னு சொல்லியிருக்கோம். Please ensure that your name on the Aadhaar card exactly match with the card. இந்த ஆதார் கார்டும் ஓட்டர் ஐடியில் இருக்க கார்டு நேம் வந்து ரெண்டுமே சேமாக இருக்கா பார்க்கணும். ஒருவேளை சேமாக இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஃபார்ம் எயிட் ஃபில் பண்ணிட்டு தான் இந்த ப்ராசஸை அடுத்து ஃபர்தர் மூவ் ஆன் பண்ண முடியுங்க. ஃபார்ம் எயிட் எதுக்குன்னா கரெக்ஷனுக்காக. கரெக்ஷன் பண்ணிட்டு தான் அதுக்கு அடுத்தது ஆன்லைனில் நம்மளால் ஃபில் பண்ண முடியும். ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளோட மொபைல் நம்பர் என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ that authentication திருப்பி ஒரு வாட்டி ப்ராசஸ் பண்ணுவாங்க.
இதுக்கு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த இடத்துல கீழே உங்களோட பிஎல்ஓட நேம் அண்ட் அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு எதனா டவுட்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்ம கேட்டுக்கலாம். இப்போ நான் என்னோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணுறேன். ஒருவேளை என்னோட பேர் ஆதார் கார்டு மேட்ச் ஆகலைன்னா அது எப்படி இருக்கும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ செ சென்ட் ஓடிபின்னு சொல்லியிருக்கேன். திருப்பி இன்னொரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம என்டர் பண்ணி தான் ஆகணும். ஓடிபி வந்துருச்சு, நம்ம ஓடிபி என்டர் பண்ணலாம். சம்டைம்ஸ் கொஞ்சம் லேட் ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓடிபி வரும். வெரிஃபை ஓடிபி கொடுக்குறேன். வெரிஃபை ஓடிபி கொடுத்தோன்னே இப்போ பாருங்கள், இங்கே எனக்கு மூணு ஆப்ஷன் காட்டுதுங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், my name exist in the electoral last S I R ஃபார்மில் உங்களோட பேர் இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆப்ஷன் வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அன்மார்க் ஆயிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோட வயசு வந்து முப்பத்தி எட்டுக்கு கீழே இருக்குது. அது வந்து கம்பல்சரி முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் நடந்திருக்கு. அதாவது முப்பத் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்திருக்கு. அப்போ எனக்கு அட்லீஸ்ட் பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். இப்போ இந்த கணக்குப்படி எனக்கு பதினெட்டு வயசு முப்பத்தி எட்டு வயசு கம்மியாக இருக்க யாருக்குமே அந்த டைம்ல நடந்திருக்காது. அதனால ஆட்டோமேட்டிக்காக செல்ஃபாகவே அது ரிமூவ் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் நம்மளோட பேரண்ட்ஸ், அதோட அதனால் என் என்னோட பேரண்ட்ஸ், அதாவது என்னோட அப்பா அம்மா இல்லை தாத்தா பாட்டி யாருன்னா வந்து இந்த லாஸ்ட் எஸ்ஐஆர்ல இருந்திருக்காங்களா அப்படின்னு நம்ம தான் வெரிஃபை பண்ணணும். யார் யார்? அப்பா அம்மா இல்லை தாத்தா இல்லைன்னா பாட்டி, இவங்க நாலு பேர்ல யாருன்னா லாஸ்ட் எஸ்ஐஆர்ல இருந்திருக்காங்களா அப்படின்னு வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணிட்டு இருந்ததுன்னா இந்த ஆப்ஷன் கொடுக்கணும். இல்லையா இப்போ எனக்கு இன்னொரு ஆப்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ இந்த ஆப்ஷன் பாருங்க, என்னோட அப்பாவோ இல்லை என்னோட அம்மாவோ இருக்காங்கன்னா அவங்க யாரு எந்த பார்ட் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணோம். இப்போ ஸ்டேட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. நான் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே நான் உங்களுக்கு இங்கே சொல்கிறேன் பாருங்க. ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. இப்போ அசம்பிளி எந்த நீங்கள் வந்து உங்களோட உங்களுக்கு தெரியும் நீங்கள் எங்கே ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு. இப்போ வில்லிவாக்கமா இல்லை கொளத்தூரா, இது இது இந்த மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் சில ஆப்ஷன்ஸ் சில ஏரியா இருக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் அப்படி ஒரு ஏரியாவே இருந்திருக்காது. அந்த அது எப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் அதை பிரிச்சிருக்க மாட்டாங்க, பழைய எல்லாம் சேர்த்து ஒரு ஏரியா வந்திருக்கும். இப்போ வில்லிவாக்கம் கொடுக்குறேன். பூத் ஸ்டேஷன் உங்களுக்கு தெரிஞ்சால் கொடுங்க, இல்லைனா விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது உங்களோட பார்ட் நம்பர், அதுக்கு அடுத்தது ரிலேஷன் ஐடி, இது எல்லாமே கொடுத்தா தான் இங்கே சர்ச் பண்ண முடியும். இப்போ உங்கள் அப்பாவா அம்மாவா தாத்தாவா பாட்டியா சர்ச் பண்ணிங்கன்னா அது வந்து அப்படி ஒரு நேம் இருந்ததுன்னா அது புல் பண்ணி காட்டும், இல்லைன்னா அது புல் பண்ணி காட்டாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து லாஸ்ட் பார்ட் நம்பர் வந்து இங்கே நம்ம செக் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம். இது கீழே போனீங்கன்னா ஏகப்பட்ட பார்ட் வரும். இப்போ இதை எப்படி நீங்கள் பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பழைய அவங்களோட பழைய ஓட்டர் ஐடியில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பா இல்லை அம்மா இது இல்லை உங்கள் தாத்தா பாட்டி இது கிளியராக போட்டிருக்கோம். அங்கேயே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபார் அப்படின்னு சொல்லி நம்பர் போட்டுட்டு இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு உங்கள் பழைய ஓட்டர் ஐடி பார்த்தா மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியும். அதுக்கடுத்தது பார்ட் டென். இல்லைனா இது ஆன்லைனில் சர்ச் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது, அந்த ஆப்ஷனும் கூட பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு வேளை ஃபாதர்னா ஃபாதர்னு சர்ச் கொடுங்க.
இதுதான் பேரா அப்படின்னு பாருங்க. இல்லைனா அது கிடையாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. இப்போ ஒருவேளை மதர்னா மதர் சர்ச் கொடுங்க. அந்த பேரில் என்னென்ன இருக்கோ. இப்போ நீங்கள் இது வந்து உங்கள் ரிலேட்டிவாக இருந்தாங்கன்னா அது நீங்கள் இந்த டிக் மார்க் கொடுத்துட்டீங்கன்னா மாறிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகேங்களா? இப்போ இல்லை கிராண்ட் ஃபாதர் அப்படின்னா கிராண்ட் ஃபாதர்னு கொடுங்க. ஓகேங்களா? இல்லைனா அது மா வராது. இப்போ ஆமானா இந்த ரிலேட்டிவ் my ரிலேட்டிவ்னு சொல்லி கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்ததாக. இப்போ எனக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு யாருமே இல்லை. Neither neither my name nor my parents exist in the last last S I R ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சில் எங்கள் வீட்டில் யாருக்குமே ஓட்டர் ஐடியே கிடையாதுங்க. எங்கள் அப்பாவே ரெண்டாயிரத்தி எட்டில் தான் ஓட்டர் ஐடி எடுத்திருக்காரு. எங்கள் தாத்தா பாட்டி ஊரில் இருந்தாங்க, அவங்களுக்கு ஓட்டர் ஐடியே கிடையாது அப்படின்ற ஆளுங்களாம் வந்து இந்த ஆப்ஷன் கொடுக்கணும். இதுக்கு கண்டினியூ கொடுத்துட்டு இந்த ஆப்ஷன் கொடுத்துட்டு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் இப்போ பாருங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னவோ அந்த அந்த டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி இருந்தால் தான் உங்களுக்கு ஓட்டர் ஐடியே இருக்கும். அந்த கான்செப்டில் இது ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? கரெக்டாக கொடுங்க, தப்பாக கொடுத்துடாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு உங்களோட ஆதார் நம்பர், இது வந்து ஆப்ஷனல் தான். ஓகேங்களா? உங்களோட அடுத்தது உங்களோட ஃபாதர் நேம். உங்கள் ஃபாதர் நேம் என்னமோ அந்த ஃபாதர் நேம் எப்படி எக்ஸாக்டாக ஆதார் கார்டில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துருங்க உங்களோட ஃபாதர் நேம். அது அவங்களோட ஓட்டர் ஐடி இருந்தால் அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் இங்கே கொடுக்கறது பெஸ்ட்டுங்க. இப்போ இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு அவங்களோட ஃபாதர் ஐடி இருக்குது, அதனால் அவங்களோட ஃபாதர் ஐடி என்ட்ரு பண்ணிடுறாங்க. இப்போ கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது மதர் நேம். இப்போ இதெல்லாம் வந்து கம்பல்சரி கொடுக்கணுங்க. இப்போ மதரோட அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் அந்த நம்பரையும் கொடுத்துருங்க. இதுக்கு அடுத்தது ஸ்பௌஸ், அதாவது உங்களுக்கு ஒய்ஃப் இருந்தால் ஒய்ஃப் நேம் கொடுங்க, இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான், அது கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தது இப்போ பாருங்க க்ரீன் டிக் வரும். எல்லா வாட்டியும் நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ண என்ட்ரு பண்ண க்ரீன் டிக் வரும். அடுத்தது பிளேஸ் ஆஃப் சப்மிஷன் ஆப்ஷனல் தான், வேணும்னா சென்னை அல்லது கொளத்தூர் என்ன வேணுமோ அதை கொடுத்துங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்துங்க. அதுக்கு அடுத்தது உங்களோட ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணணும்னா அப்லோட் பண்ணிக்கங்க, அப்லோட் பண்ண வேணாம்னா விட்டுடலாம், ஒன்றும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. நீங்கள் இதை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்களோட அப்பா பேர் அம்மா பேர் கரெக்டாக இருக்கான்னு, அதே மாதிரி உங்களோட அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பரும் அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஒருவேளை இங்கே செல்ஃப் ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருந்தால் இதை கிளிக் பண்ணிவிட்டு இதே பர்சனல் டீட்டெயில்ஸ் தான் கேட்கும். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் லாஸ்ட் எஸ்ஐஆர் ஃபார்மில் எப்படி இருந்தது அது உங்களோட பழைய ஓட்டர் ஐடியிலே இருக்கும். அதை நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணி இங்கே போயிட்டு ஃபோட்டோஸ் வேணும்னா கொடுக்கலாம், வேணாம்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்துட்டு இப்போ இதுவுமே ஆப்ஷனல் தான், பிளேஸ் ஆஃப் சப்மிஷன், அதனால் நான் எடுத்து விட்டுறேன். சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கொடுத்துருங்க.
ஒன்ஸ் சப்மிட் கொடுத்தோடனே உங்களோட ஆதார் நம்பருக்கு ஓடிபி வரும்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளோட ஆதார் நம்பர் நம்ம இங்கே என்ட்ரு பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? இது வந்து பயோமெட்ரிக்காக வெரிஃபிகேஷன். என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. உங்களுக்கு டைமிங் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த டைமிங்குள்ளே உங்களுக்கு ஓடிபி வந்துடும். ஒன்ஸ் ஓடிபி வந்தோடனே அந்த ஆதார் ஓடிபி இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். இந்த ஓடிபி டென் மினிட்ஸ் தான் வேலிடேட் ஆகும். அதனால் ஃபோனை எப்போவுமே பக்கத்தில் வச்சுக்கோங்க. நான் ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணோடனே இங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஆப்ஷன் காட்டிடும். சப்மிட், இந்த டிக் மார்க் அதுவே ஆகிடும். உடனே சப்மிட் அப்படின்னு கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டோன்னே இது அடுத்த ப்ராசஸ்க்கு போயிடும். இப்போ இங்கே என்ன காட்டுது பார்த்தீங்களா? இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு டேரெக்டாக ஒரு டிக் மார்க் வந்துடும். இந்த டிக் மார்க் வந்தோடனே நம்ம இந்த ப்ராசஸை முடிச்ச மாதிரி கணக்கு. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா உங்கள் பேரும் இங்கே இதுவும் மேட்ச் ஆகாது. மேட்ச் ஆகாத டைமில் it doesn't match your Aadhaar name, EPIC card does not match your Aadhaar card அப்படின்ற மாதிரி எதனா மிஸ் மேட்ச் இருந்தால் காட்டிட்டோம். அப்போ நம்ம வந்து மேனுவலாக தான் அந்த ஒர்க்கை நம்ம பண்ணி ஆகணுங்க. நன்றி தோழர்களே, மீண்டும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு மேலே எதனா டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பாருங்கள், நான் கமெண்ட்டில் கொடுங்க. அந்த கிளா டவுட்டை நான் கிளாரிஃபை பண்ணுறேன். நன்றி தோழர்களே.